வாழ்த்து வாங்கிக்கோ. உனக்கு ட்ரெஸ் எடுத்தாரேன்னு சொல்லியாச்சு, செலவுக்கு ரூபா தாரேன்னு சொல்லியாச்சு. எல்லாரும் வாழ்த்துவாங்க. நீ அகத்திய பெருமான்ட்டையும் வாழ்த்து வாங்கிக்கோ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, நாளை மறுநாள் கார்த்திகை இருபத்தொன்று எனக்கு பிறந்த நாள் ஐயா. நாற்பத்தேழு வயசில் அடி எடுத்து வைக்கிறேன் ஐயா.
நாற்பத்தி ஏழு.
ஏழுயா. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பிறந்தேன் ஐயா. அதனால் உங்கள்கிட்ட ஆசியை வாங்கிட்டு, ஐயாட்ட ஆசி காலைல ஆசி வாங்கிட்டு வெள்ளம் வாங்கி தாங்கிட்டேன். அந்த ஞாபகம் தான். அதாவது உங்கள்கிட்ட ஆசி வாங்கிட்டு நான் போய் பார்த்துட்டு ஊருக்கு போயிட்டு சாமியை வணங்கிட்டு அண்ணாமலை வணங்கிட்டு அப்படியே ஒரு தடம் சுற்றிட்டு வந்துடுவேன்.
அவ அம்மா பார்க்க போறியா? அகத்திய பெருமான் கேளு.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்,
ஓம் அகத்தீசாய
நீர் உனது இல்லமதிலிருந்து வருகின்ற பொழுது எவ்வாறு இருந்தாய், இல்லத்திற்கு திரும்பி தாயை சென்று காண்கின்ற பொழுது எத்தகைய நிலையில் செல்கின்றாய் என்று உன் தாய் காண்கின்ற பொழுது அவள் மனது சந்தோஷம் கொள்ளும் என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம்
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 அகத்தீசாய
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
உண்மையான இறைவன் எங்கிருக்கின்றான், இறைநிலை எங்கிருக்கின்றது, எவருக்குள் இருக்கின்றது, அது எவரால் சுட்டிக்காட்டப்படுகின்றது என்னும் நிலைகளுக்கெல்லாம் ஒரு விடையாக அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையிலிருந்து உண்மை இறை நிலைதனை கற்றுக்கொண்டு செல்கின்ற உண்மையான ஆன்மீகவாதியாக உன் தாயை காணச் செல் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம்
ஓம்
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய
அகத்தீசாய நம.
நமக.
அற்புத நிலை கொண்ட ஜனன நாளாக நாளை மறுநாள் வருகின்ற அத்தினமதிலே தாயை காண்கின்ற பொழுது உன்னை ஈன்ற பொழுதில் கூட பெறாத சந்தோஷத்தை அன்றைய நாள் பெறுவாள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உனது செயல், உனது நடவடிக்கை, நடத்தை அனைத்தும் ஒரு உன்னதமான உயர்நிலை கொண்ட மானிடனாக, உயர்நிலை கொண்ட மானிடனாக வலம் வருகின்ற நீ உத்தம நிலை கொண்ட சபையினுடைய சீடனாக வலம் வருகின்ற நிலையையும் உரைத்து சபையினுடைய ஆற்றலையும் அம்மையிடம் தெரிவித்து ஆற்றலாக அங்கிருந்து வருகின்ற பொழுது உன்னோடு உன்னுடைய கண்ணில் படுவோர்களிடம் சபை பற்றிய இருவரிடமாவது உரையாடி அற்புத ஆகமமாக உமக்கு தெரிவித்து சித்தன் உரைத்தவாறு அடக்க நிலை கொண்டு அமைதி நிலை கொண்டு வலம் வருபவனுக்குள் சிவம் உத்வேகம் எடுத்து அவன் ஆற்றலோடு வலம் வருவார் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
பிறந்த ஜனன நாளுக்குரிய அற்புதமான ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் கொண்ட திருக்கரங்களின் மூலமாக அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
சிவத்தின் கரங்களாக, அகத்தியன் கரங்களாக, சித்ததேவ ராஜ பூத கணங்களுடைய கரங்களாக உமக்கு வாழ்த்து தெரிவித்து அன்றைய நாளில் ஆற்றலாய் உமது இல்லமதிலிருந்து ஏற்புடைய நிலையாக நீர் சபை நோக்கி திரும்பி வருகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு இருவரிடம் சபை பற்றி உரையாடி ஏற்றுமுடன் அவன் செவிமடுக்க கேட்டாலும் சரி கேட்க விட்டாலும் சரி நீர் உரைத்து மகிழ்ந்து அற்புதமாய் சபை நாடி வர சித்தன் உரைத்தவாறு சபையோடு நல்நிலையாய் நற்கதி கொண்டு கலந்திருக்க ஆதியரை சூட்சம நூல் உனை சூழ்ந்திருக்க அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அருள்வார்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.